இல்லை,
நீ எவ்வளோ சுலபமாக சொல்கிற. எத்தனை வயசில் நடந்தது இது?
பதினேழு வயசு.
பதினேழு வயசு. அவருக்கு என்ன வயசு? என்ன பேர்?
அவங்களுக்கு ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் அந்த மாதிரி இருக்கும்.
என்ன பேர்? அவர் பேர் என்ன?
சஞ்சீவ் குமார் சாகு.
சந்தீப் குமார் சாஹூ.
ம் ம் அதுக்கப்புறம் இவங்க ஒரு நாள் திடீர்னு கால் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க.
ஒரியா.
எனக்கு தெரியாது, ஆயாக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வந்தேன். சாயங்காலம் எனக்கு கால் பண்ணுறாங்க. பண்ணி இந்தமாரி நீ நாளைக்கு காலைலலாம் பெருங்களத்தூர் இது ஒரு சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வந்துடு, நான் வந்துடுறேன், நான் உன்னை கூப்பிட்டு போயிடுறேன்னு சொன்னாங்க. எனக்கு தெரியாது. நான் சொன்னேன், நான் எப்படி வர்றது, நீ வரலன்னா அவங்க புவனேஸ்வர் ஸ்டேஷனில் இருக்காங்க, ட்ரெயின் சவுண்டு கேட்குது சொன்னாங்க, நான் ட்ரெயின்லேயே குதிச்சிடுவேன், எனக்கு தெரியும், நீ நாளைக்கு காலைல நீ என்ன சொல்லுவியோ எது சொல்லுவியோ தெரியாது, எனக்கு ஒரு நைட் டைம் கொடுத்தாங்க, இந்த ஒரு நைட் டைமில் நீ என்ன பண்ணியோ எப்படியோ சொல்லிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நானும் அதேமாரி எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பயமாக இருந்துச்சு. என்கிட்ட கால் பண்ணியிருக்காங்க, ட்ரெயினில் குதிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? எனக்கு லவ் பண்ணும் போதுலேருந்தே என்னை டவுட் பட்டாங்க. லவ் பண்ணும் போது ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசக்கூடாது. நான் அப்போ நினச்சேன் ஒரு உரிமையில் சொல்கிறாங்க அப்படின்ட்டு அதை நான் பெருசாக எடுத்துக்கலை. அதுக்கப்புறம் இவங்க இந்த மாதிரி குதிக்கிறேன்னு சொல்லும் போது நான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பயமாக இருந்துச்சு. சவுண்டு கேட்குது, ட்ரெயின் சவுண்டு கேட்குது. நானும் ஆயா கிட்ட அத்தைக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, அங்கே வந்து ஜென்ஸு போகக்கூடாது, அத்தை என்னை கூப்பிட்றாங்கன்னு போய் சொல்லிவிட்டு நான் போயிட்டேன் போயிட்டேன் அதுக்கப்புறம் அவங்களே என்னை வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. அங்கே போய் நல்லா தான் ஒரு மாதம் ஒரு மூணு மாதம் நல்லா தான் போச்சு. அதுக்கப்புறம் வந்து பொண்ணு பிறந்தா. பொண்ணு பிறக்கும் போது மறுபடியும் என்ன சொல்கிறது, குடி குடி ப மாமியார் இறந்துட்டாங்க. மாமியார் இற மாமியார் இருக்கும்போது கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தாங்க, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அவங்க இறந்தோடனே ஃப்ரெண்ட்ஸுங்க கூடலாம் சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆரம்பித்தாங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பித்து வேலைக்கு போக மாட்டாங்க, வீட்டில் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மாமியார் மாமனாரே எங்களை தனியாக வச்சுட்டாங்க. நாங்கள் போகும்போது வீட்டுக்காரோட அண்ணனுக்கு மேரேஜ் ஆகலை, அக்காவுக்கு மேரேஜ் ஆகலை, வீடு கம்ப்ளீட் ஆகலை அவங்களோடது. நான் போனது அவங்களுக்கு ஒரு இதுவாக இருந்துச்சு. இவங்க சென்னையில் இருந்திருந்தால் வேலை செஞ்சு காசு கொடுத்துருப்பாங்க, மேரேஜ் பண்ணிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க. நான் போனது வந்து அவங்களுக்கு ஒரு இதுவாக இருந்ததுனால எங்களை சொல்லிட்டாங்க, நீங்கள் தனியாக சமையல் செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்ட்டு. நாங்கள் அதேமாதிரி தனியாக சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்தமாரி எப்பப்போ டவுட் படுறாரு, அடிக்கிறாரு, குடிச்சிட்டு வந்து அந்த வேலை வெட்டிக்கு போகாமல் சுற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பொண்ணு பிறந்து ஏழு எட்டு வருஷத்துக்கு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பையன் பையன் பிறந்தான். பையன் பிறந்ததுக்கப்புறம் வந்து அவங்க குஜராத்தில் வந்து வேலை கேட்டாங்க. இந்த இந்த நடுவில் வந்து இதே மாதிரி தான் குடிக்கிறது, அடிக்கிறது, திட்டுறது, சண்டை போடுறது, நிம்மதியாகவே இருக்க முடியாது. எப்போ பாரு அவங்க வேறு ஒருத்தவங்க யார் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு வந்து என்கிட்ட சண்டை போடுவாங்க. இந்த மாதிரி வீட்டுக்கு யார் வந்தது, யார் கூட பார்க்குற, யார் கூட பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டவுட் படுவாங்க. வெளில போகக்கூடாது, இங்கே நிற்கக்கூடாது, அங்கே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டவுட் பட்டுட்டே இருப்பாங்க. நானும் எவ்வளோ அடி உதை எல்லாம் வாங்கி அட்ஜஸ்ட் போயிட்டேன். நானாக தேர்ந்தெடுத்த வாழ்க்கை, எங்கேயும் யார்கிட்டையும் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் நடுவில் பையன் பிறக்கிறதுக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் சென்னையிலேருந்து யாருன்னா வந்தாங்கன்னா எங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள், அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க. மறுபடியும் அதேமாரி ஒரு மாதம் தான் நல்லா இருந்தாங்க. மறுபடியும் அடி உத சண்டை திட்டுறது டவுட் பண்ணுறது இதேமாரி தான் போச்சு. அதுக்கப்புறம் பையன் பிறந்தான்.
நீங்கள் ஒரியா லாங்குவேஜை கற்று.